Hi hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரே சண்டை, கடை லீவ் விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. இப்போ 4 o'clock நினைக்கிறேன், ஆயிடுச்சு நினைக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு ஜோஷாலக்கா. இதோ பாருங்க.
சண்டையை சமாதானப்படுத்தி இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம், கடை லீவ் விட்டு வீட்டில் இருந்தாலே ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது போல். சமாதானப்படுத்தி அவங்க கொலுசு ஒன்று பழசு இருந்தது, அது வந்து கட்டாயிட்டுது. அதனால அதை மாற்றி கொடுத்துடலான்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோஸ் ஆலுக்காஸ் தான் வந்திருக்கோம். ஜோஸ் ஆலுக்காஸில் எடுத்துடுறோம். எடுத்துட்டு அடுத்ததாக சர்ப்ரைஸாக ஒன்று இருக்குது பக்கத்துலேயே.
இது மாற்றும் போது இந்த மணிக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டீங்கதாண்ணா?
அந்த இதுல இந்த ஸ்டோன் இல்லை, அந்த ஸ்டோன் மட்டும் தான் இருக்கும், பாக்கி எல்லாம் அந்த ப்ளூ கலர் மட்டும், பாக்கி எல்லாம் இருக்கு.
அந்த மணியெல்லாம் சும்மா தானே?
இந்த மாதிரி இந்த வளைய வச்ச மாதிரியே பழைய மாடலே எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, நான் தான் கொஞ்சம் புதுசாக போடுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேலே இருக்குல்ல அது காட்டினேன். இது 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 இந்த மாடல் தான் அவங்க செலக்ட் பண்ணாங்க. கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி அது மாதிரியே போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி, நான் என்ன பண்ணிட்டேன், சிம்பிளாக வேறு மாதிரி எடுத்தாருன்னு சொல்லி வேறு ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அதுதான் அங்கே இந்த சைடில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது அந்த மாடல் தான் எடுத்திருக்கேன். ஆனால் ஃபுல்லாகவே சென்டரில் மணி இருந்தது. அந்த மணி இல்லாமல் வேறு ஃபுல்லாகவே எல்லாமே இது என்னது சில்வராகவே எடுத்திருக்கோம். எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்தாச்சு. அமௌண்ட் பே பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கலாமா வேணாம்னு யோசிச்சுட்டே இருந்த இடத்துல பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா இதுதான் பாருங்கள், இந்த கொலுசு தான். அங்கே காட்டினது வேறு, இங்கே செலக்ட் பண்ணி நான் எடுத்து கொடுத்தேன். இதுதான் நல்லா இருக்குன்னு நான் நினச்சி எடுத்து கொடுத்துருக்கேன். அதுவும் மதி வந்து அதுவும் ஓகே தான், எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அது பழைய மாடல் ஒரு மாதிரி நிறைய தொங்க மாதிரி அது மாதிரி போட்டுகிட்டே இருந்தால் அது ஒரு மாதிரி தான் இருக்குது. அது ரெகுலராக பார்த்தது தானே, சரி வேறு மாதிரி மாற்றி போடுவோம்னு சொல்லிட்டு எடுத்ததில் அவளும் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு
சொல்லு, ஸ்கூல் நேம் சொல்லு.
அவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வீடியோ அவங்களே நம்ம எடுத்து தரேன்னு சொல்லிட்டு வீடியோவும் எடுத்தாங்க. அமௌண்ட்டு இது அந்த கிஃப்ட் இது கொடுக்குற மாதிரி வீடியோவும் எடுத்து கொடுத்தாங்க.
இருண்ணா. கொடுக்கல தம்பி.
சரி, எடுத்து முடிச்சுட்டு
இருடா. ஓகே.
வெளியில் கிளம்பியாச்சு.
இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே Rukmani theatre, Jeeva theatre, Jeeva and Rukmani theatre இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி மாரிசன் படம் ஓடிட்டு இருந்தது. சரி, நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் சண்டை நடந்திருக்கு, இந்த படம் பார்த்து இந்த படத்தை பார்த்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதனால் தலைவன் தலைவி படத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். இது பார்த்தீங்கன்னா நான் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலான்னு
டிக்கெட்டு வாங்கணும். இங்கே நின்று இருந்தால் டிக்கெட்டு வாங்கி வந்து கொடுப்பாங்களா யாருன்னா?
வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துட்டேன்.
புரியுது.
டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போக வேண்டியதான்.
காசு கொடு.
நாங்கள் படம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆயிருக்கும். எந்த படமும் நாங்கள் கடைசியாக பார்த்தது என்ன படம், லியோவை தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அது ஃபேமிலியாக பார்க்கல, நான் தனியாக போயிருந்தேன். ஃபேமிலியாக தான் போயிருந்தோம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு
ஆமாம்,
நான் நினைச்ச காரியங்கள் எல்லாமே
பாருங்க.
ஃபேமிலியாக போயிட்டு
நிறைவேறணும்.
ஓகேங்களா?
2 வருஷமா என்னை.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த லியோ படம் கடைசியாக. அதுக்கப்புறம் படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. பார்த்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. சண்டைலாம் எங்கேயோ மறைஞ்சி போச்சு. அந்தளவுக்கு படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி எல்லாருமே, என் ஒய்ஃபு பசங்க எல்லாருமே ஹாப்பி. நான் ரொம்ப ஹாப்பி இந்த படம் பார்த்ததுல. ரொம்ப சூப்பராக இருந்தது தலைவன் தலைவி படம். அவ்வளோ எப்படின்னா ரொம்ப புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு நாங்கள் அதை போய் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது ரொம்ப நாங்கள் எங்களே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொலுசு தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye bye.